ஏபிசிடி கண்டுபிடிச்சனா? என் அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள் மனு அவர்களே. தம் மனோ, நீ என்ன ராசிடா? அக்கா மகர ராசி. மகர ராசியின் குணநலன்கள்னு போட்டு பாரு, பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. ஐயோ என்ன பண்றது. சிம்மம் உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாதுடா மனோ. நான் சிம்ம ராசிக்கிட்ட தான் ஒதுங்கியே இருக்கணும். சிம்மம் அப்புறம் என்ன விருச்சகமா? சிம்மம் விருச்சகம் யாரோ கிட்ட ஒதுங்கி இருக்கணுமே, பகை ராசிகள். அதுல நீயாடா? ஐயோ ஐயையோ என் தம்பி கோபம் அதிகமா வரும் தானே மனோ உனக்கு? அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு கோபம் அதிகமா வருமே, அப்படிதானே? ம் ஆமா, சிம்ம ராசி கண்ணுக்கு பேய் தெரியுமா? பேய் பார்த்திருக்கியா? எனக்கும் சிம்மம் சில நேரங்களில் வரும். சிம்ம ராசிக்காரி, சிம்ம ராசிக்காரி. எனக்கு சிம்ம ராசி எனக்கு செட்டே ஆகாது. மகர ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் ஆகாத ராசி. அப்போ ரெண்டு பேருமே இப்போ போங்க. அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஜாக்கிரதையாகவே இருக்கேன். உஷாரா இருடி நந்தினி, உஷாரா இரு, மாட்டிக்காத. நான் ஊரில் பார்த்திருக்கேன். பேய் பார்த்திருக்கியா மனோ? உண்மையா? ஏய் பொய் சொல்லாதடா. பேசும்போது நகைச்சுவை கலந்து நல்லதா பேசினா களை கட்டும் லைவ். அப்படியா? நல்லதை பேசணுமா? என்ன பேசலாம் சொல்லுங்க, எடுத்து கொடுங்க. பேசுறதுக்கெல்லாம் உங்க பேர் சொல்லுங்களேன். எவ்வளோ பேசுறீங்க, கொஞ்சம் பேர் சொல்லிட்டு போங்க. ஏப்பா எதுவுமே சொல்லாம எல்லாமே சொல்லிட்டு போனா எப்படிப்பா? பேய் பார்த்திருக்கியா மனோ? உண்மையா? நிஜமாதான் நானும் பார்த்திருக்கேன். ஆனா யாரும் நம்ப மாட்டாங்க, நம்ம பைத்தியக்காரங்கன்னு சொல்லுவாங்க. சரியா? நீயும் சொல்லாத, நானும் சொல்ல மாட்டேன். ஆனா எங்க பார்த்த, எப்படி பார்த்தேன்னு சொல்லு. சொல்லுடா, சுவாரஸ்யமா இருக்கும். தூக்கம் வர வரல பன்னெண்டரையாவது. ஆனா இந்நேரத்துல இந்த மாதிரி லைவ்ல இருந்தா ஏதாவது ஏதாவது நினைப்பாங்க. நம்ம பேசுறது யாருக்கும் தெரியாது. நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான கதை பேசுறோம்னு. இவர் வேற தொல்லை, அங்க போ அங்க போன்றாரு. ஹாலுக்கு நம்ம ஹாலுக்கு போவோமா? சொல்லு, பேய் எங்க பார்த்த? ஏய் அம்மா ஆமா, ஐயோ என்னடா இது, உக்காந்தா எழுந்துக்க முடியல, இருந்தா உட்காந்த முடியல, வயசாயிடுச்சோ. மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், தண்ணி ஊத்தலனா மழை வந்து ஊத்தும். ஏ மாமே சொல்லுடா, பேய் பார்த்திருக்கியா? மகி நீ பேய் பார்த்திருக்கியா? மகி பேய் இருக்கா இல்லையா? பேய் வர்றதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா?
அவருக்கு பேய் என்றால் பயமா? நீ வேற. அவர் தினமும் என் கூட தானே குடும்பம் பண்றாரு, அவருக்கு ஏன் பயம் வருது? ஏண்டா சொல்றா? அவர் தினமும் என் கூட தானே குடும்பம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு ஏன் பேய்னா பயம் வருது? ஐயோ இங்க குளிருதே. என் பெயர் சர்வான். இப்போ சவுதியில் தமிழ் தாய்நாடு தமிழ் அட ஈழம். ஓ, உங்க பேர் சர்வான், ஞாபகம் வச்சுக்கிறேன். சர்வான் அண்ணா, அண்ணான்னு கூப்பிடணுமா? என்னப்பா? அதாவது அவரு பொறுமையா பேச சொல்றாரு. என் வாய்ஸே இப்படிதான், என்ன பண்ணி தொலைகிறது? உங்களுக்கு கேக்குதா? ஆ ஆ அண்ணா, நீங்க அண்ணனா தம்பியான்னு தெரியல, எப்படி கூப்பிடுறது? உங்க வயசு சொல்லுங்க, நீங்க அண்ணனா தம்பியா நான் முடிவு பண்ணிக்கிறேன். நான் பார்த்துருக்கேன். இருக்கீங்களா? எங்க பார்த்துருக்கீங்க? தூங்கலையா நீங்க? பேய் சொல்லுங்க. இப்போது உங்கள் ஜன்னல் கதவை தட்டினால் எப்- டேய் மனோ, உண்மையாலுமே பயந்தாங்கோலிடா நானு. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் பட்ட வீக்குடா. முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் அவர் பக்கத்துல உட்காந்து இருந்திருப்பேன்ல. டேய், இப்ப நான் மட்டும் தான்டா இருக்கேன். இங்க பா. ஐயோ, நான் வர சொல்ற மாதிரி ஜன்னல் பக்கத்துல தான்டா உட்காந்துன்னு இருக்கேன். ஐயோ, அப்படிலாம் கிடையாது. நாங்கெல்லாம் பயந்தாங்கோலிங்களாம் கிடையாது தெரியுமா? நான்லாம் அவ்வளோ தைரியசாலி. அமாவாசை வேற வருது. அதுக்கு அமாவாசை வந்தா சார்ஜர் ஏறிடுச்சா? பதினாலு தான் இருக்கு. சரி, குறையும் போது போட்டுக்கலாம். இது வேற கையில புடிச்சிக்கிட்டே இருக்கிறதா இருக்கு. டேய் சொல்லுடா, எங்கடா பார்த்த, எப்படிடா பார்த்த, எப்படிடா இருந்துச்சு? தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு கண்ணெல்லாம் வெளில வந்து நாக்கெல்லாம் அப்படி இருந்துச்சா?